Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு சூப்பரான தகவல் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த சிறப்பு முகாம் பற்றின தகவல். ரெண்டாவதாக, புதிதாக magalir urimai thogai திட்டத்துக்கு விண்ணப்பிப்பவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. ஸோ இந்த ரெண்டு தகவலும் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு இது சம்மந்தமாக ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க கடந்த 5/7/2025 அன்னைக்கு. அதாவது, நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டம் துவக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் மொத்தம் 10,000 சிறப்பு முகாம்கள் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த திட்டம் எப்பயிலேருந்து நடக்க போகுது, இதற்கான சிறப்பு முகாம் எந்த தேதியிலேருந்து நடக்க போகுதுன்னா 15/7/2025 நவம்பர் மாதம் வரை அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 15/7/2025 அன்றைக்கே எல்லா மாவட்டத்திலையும் நடக்காது. குறிப்பாக வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகராட்சியில் வந்து நம்முடைய முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் 15/7/2025 அன்னைக்கு இந்த சிறப்பு முகாமை தொடக்கி வைக்கிறாரு. ஸோ அதிலிருந்து அப்படியே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கண்டினியூ பண்ணுவாங்க. அப் டு நவம்பர் மாதம் வரைக்கும் இந்த சிறப்பு முகாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களுக்கும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் அல்லது திட்டங்களை அவர்கள் வசிக்கும் பகுதிக்கே சென்று வழங்குவது திட்டத்தின் நோக்கமாகும். ஸோ எப்படி வந்து மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருந்ததோ அதை வந்து இப்போது உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இத்திட்டத்தின் கீழ் நகர்ப்புற பகுதிகளில் 3768 முகாம்களும் ஊரக பகுதிகளில் 6232 முகாம்களும் நடைபெறும். இந்த முகாம்களில் நகர்ப்புற பகுதிகளில் 13 அரசு துறைகளை சார்ந்த 43 சேவைகளும் ஊரக பகுதிகளில் 15 துறைகளை சார்ந்த 46 சேவைகளும் வழங்கப்படும் சொல்கிறாங்க. அத்துடன் முகாம்களுக்கு வருகை தரும் பொதுமக்களின் உடல்நிலையை பேணும் வகையில் மருத்துவ சேவைகளை வழங்க மருத்துவ முகாம்களும் நடத்தப்படும். ஸோ இந்த சிறப்பு முகாமோடு சேர்த்து மருத்துவ மெடிக்கல் கேம்பும் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு பிபி இதெல்லாமே வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ சேவைகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு இலவசமாக பட்டா தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறத ஒரு கன்சால்டேட் பண்ணி இந்த மாதிரி வந்து சூப்பராக வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த துறை சார்ந்த சேவைகள் வந்து இந்த முகாமில் நடக்கும், அதுக்கு நீங்கள் என்ன ஆவணம் முன்கூட்டியே வந்து தயார் செஞ்சு அதை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் இருக்குது. அடுத்து நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து எந்த தேதியில் நடக்க போகுது, உங்களுடைய பகுதிகளுக்கு எந்த தேதியில் முகாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு 1 லட்சத்துக்கிட்ட தன்னார்வலர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக ஒவ்வொரு பகுதிக்கும் அவங்க போயிட்டு இந்த மாதிரி இந்த தேதியில் இந்த பகுதிகளில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடக்க போகுது. ஸோ அவங்களுக்கு ஏதாவது வந்து சேவைகளோ இல்லை தேவைகளோ இருந்தது அப்படின்னா நீங்கள் நேரடியாக அந்த முகாமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தன்னார்வலர்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் போயிட்டு அந்த இன்ஃபர்மேஷன் வந்து சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் கலைஞர் magalir urimai thogai பெற தகுதியுள்ள விடுபட்ட மகளிர் எவரேனும் இருப்பின் முகாம் நடைபெறும் நாளன்று முகாமிற்கு சென்று தங்கள் விண்ணப்பத்தினை அளிக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான விண்ணப்பம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் மட்டுமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த யாருக்கெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு தகுதி இருந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்கனவே ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, அல்லது நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணாமல் விட்டுருந்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் நீங்கள் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் கொடுக்கலாம். இந்த முகாமில் நீங்கள் எந்த மாதிரியான விண்ணப்பம் கொடுத்தாலும் அதற்கான சரியான பதிலை வந்து அவங்க 45 நாட்களுக்குள்ளார அந்த பொதுமக்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்திங்கன்னா வரப்போகிற 15/7/2025 அன்றைக்கி தொடங்கி வைக்கிறாங்க. ஓகே, இப்போ இதில் வந்து எந்த மாதிரியான துறைகளுக்கு எந்த மாதிரியான சேவைகளுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. இந்த இமேஜ் ஃபைல் இருக்குது பார்த்திங்கன்னா, மொத்தம் ரெண்டு விதமான இமேஜ் ஃபைல் வந்து இருக்குது. இந்த இமேஜ் ஃபைலை என்னுடைய டெலகிராம் சேனலில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். டெலகிராம் சேனலுடைய லிங்க்கு இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ டேரெக்டாக நீங்கள் டெலகிராம் சேனலில் போயிட்டு இந்த இமேஜ் வந்து ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய சேவைகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் இந்த இமேஜ் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை கீழே தான் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து இருக்குது. ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான ஆவணங்கள், 4 முக்கியமான ஆவணங்கள் வந்து வேணும். ஒன்று குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு தான் ஈஸியாக வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதுக்கான தகுதிகள், தேவைப்படும் ஆவணங்கள் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் எடுத்தோன்னு பாருங்கள், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. ஸோ இதில் வந்து சேவைகள், குடிநீர் இணைப்பு வேணும் அப்படின்னா சொத்து வரி ரசீது, ஆதார் அட்டை, வைப்புத்தொகை ரசீது. அதே மாதிரி அடிப்படை வசதிகள், பிறப்புச் சான்று வேணும்னா என்னென்ன ஆவணங்கள்லாம் வேணும், இறப்புச் சான்றுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் வேணும். ஸோ இது போன்ற பல தகவல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒரு இமேஜில் வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக என்னென்ன சேவைகள் இருக்குது. பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணையவழி பட்டா, பட்டாவில் பெயர் மற்றும் பரப்பு திருத்தம், நில அளவீடு, அத்து காண்பித்தல். ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இந்த சிறப்பு முகாமில் மனு வந்து கொடுக்கலாம். அப்போது ஒவ்வொரு சேவைகளுக்கு ஏற்ற மாதிரி தகுதிகள் மற்றும் தேவைப்படும் ஆவணங்கள் இருக்குது. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனால் தான் ஈஸியாக வந்து ப்ராசஸ் முடியும். வாரிசு சான்றிதழ்லாம் வேணும் அப்படின்னா எந்த மாதிரி ஆவணங்கள், வருமான சான்றிதழ், அதே மாதிரி ஓபிசி சர்டிஃபிகேட்டு, முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான உதவித்தொகை, திருமணமாகாத பெண்கள் உதவித்தொகை. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து இந்த சிறப்பு முகாமில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம குறிப்பாக எப்பயும் சொல்கிற மாதிரி பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணையவழி பட்டா, இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு முகாமில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கான சரியான பதில் வந்து கிடைக்கும். ஓகே, இந்த இமேஜ் ஃபைலை Telegram channel இருக்குது, தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.